அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக ரேஷன் அட்டை, குறிப்பாக NPH மற்றும் PHAY ration அட்டைக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள், மகளிர் உரிமை தொகையில் என்ன ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் ரேஷன் அட்டை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 செப்டம்பர் மாதம் முதல் கொடுக்கப்பட்டு வராங்க. குறிப்பிட்ட நபர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என பிரச்சாரத்தின் போது மக்கள் அனைவரும் புகார் அளிக்கப்பட்டு வராங்க. தேர்தல் காரணமாக அனைவருக்கும் தற்காலிகமாக ரேஷன் அட்டை அச்சடிக்கும் பணி நிறுத்தம் செய்யப்பட்டிருக்காங்க. அதன்படி தேர்தலுக்கு பிறகு கண்டிப்பாக மீண்டும் அச்சடிக்கப்படும் பணி தொடங்கப்படுறாங்க. அவர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் மீண்டும் ரேஷன் அட்டைதாரர்கள் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் கூடுதலான பெண்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக NPH மற்றும் PH ரேஷன் அட்டைக்கு ஒரு புதிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறிப்பிட்ட நாட்களில் தமிழகத்தில் கடந்த 6 மாதங்களாக அரிசியின் விலை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வந்துள்ளது. அதன்படி கிலோ அரிசி மட்டுமே 10 முதல் 20 ரூபாய் வரை உயர்ந்து கொண்டு வந்துட்டு இருக்கு. அதன்படி மீண்டும் ரேஷன் கடைகளில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுமா அப்படின்னும் தற்போது ஒரு கேள்விகள் எழுப்பப்பட்டனர். அதன் அடிப்படையில் ஒரு புதிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் குறிப்பாக கடந்த சில நாட்களாக தொடர்ந்து அரிசியின் விலை அதிகரித்து கொண்டே வந்துள்ளது. இப்போது விலை குறைந்ததாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அரிசி போன்ற பொருட்களுக்கான ஏற்றுமதிக்கு மத்திய அரசு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அரிசி போன்ற பொருட்களுக்கான ஏற்றுமதிக்கு மத்திய அரசு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஆந்திரா, தமிழ்நாடு, தெலுங்கானா ஆகிய மாநிலங்கள் இருந்து நெல் வரத்து அதிகரித்துள்ளது. தற்போது கோடை விளைச்சலும் சந்தைக்கு வர தொடங்கியுள்ளதால் அரிசியின் விலை தற்போது மீண்டும் குறைய தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ரேஷன் கடைகளில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது கண்டிப்பாக தட்டுப்பாடுகள் ஏற்படாது. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் அரிசியின் விலை மீண்டும் குறைக்கப்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதன்படி NPH மற்றும் PH ரேஷன் அட்டைக்கு குறிப்பாக மத்திய அரசின் மூலியமாக கூடுதலான அரிசி விநியோகம் செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.